வீட்ல பிரெட் இருந்தா இந்த மாதிரி மசாலா பிரட் டோஸ்ட் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கோ டின்னருக்கோ இல்லைனா ஈவினிங் டீ டைம்க்கு ஸ்நாக்ஸா கூட எடுத்துக்கலாங்க. செம்மையா இருக்கும். மிக்சிங் பவுல்ல 1/4 கப் அளவு கடலை மாவு, 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவை சேர்த்துட்டு அதோடவே அரை கப் அளவு பொடியா நறுக்கின வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, பொடியா நறுக்கின மல்லித்தலை, ஒரு கேரட்டை துருவி சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளையும் சேர்த்து அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகா பொடி, ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணிட்டு பிரெட் துண்டுகளை எடுத்து பிரெட் மேலே ஒரு சைடு மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பேஸ்ட்டை ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்லா திக் லேயராக அப்ளை பண்ணி விட்டுட்டு தோசை தவாவை நல்லா ஹீட் பண்ணி பட்டரை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பிரெட்டை மசாலா அப்ளை பண்ணியிருக்கிற பக்கமாக தோசை தவால வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பேஸ்ட்டை வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி பிரெட் மேலே அப்ளை பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வந்து டோஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா ஒரு 2 செகண்ட் கழிச்சு மெதுவாக திருப்பி விட்டு ரெண்டு சைடுமே நல்லா வந்து நம்ம சேர்த்துருக்கிற மாவெல்லாம் நல்லா குக் ஆகி நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா இந்த மாதிரி கிறிஸ்பி ஆனதுக்கு அப்புறமா வெளியே எடுத்துட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான மசாலா பிரட் டோஸ்ட் சூப்பராக ரெடிங்க. சாப்பிட எம்மியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணி நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.